அனைவருக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதை ரொம்ப சந்தோஷமாக பிடிச்சி செய்யணும். காலையில் வீட்டில் மாவுலாம் காலி ஆயிடுச்சு. ஸ்ரீ பாப்பாவுக்கு கவுனி அரிசி கஞ்சி வச்சு கொடுத்தாச்சு. நான் என்ன சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த மேகி பேக்கெட் ரொம்ப நாளாகவே வீட்டில் கிடந்துச்சு. அதனால் எனக்கு இன்றைக்கி மேகி செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசையாக இருந்துச்சா, சரின்னு மேகி செஞ்சாச்சு. நான் மேகி எடுத்து தட்டில் வைக்கிறத பார்த்தோன்னே ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரே சந்தோஷமாக போச்சு. அவள் பார்த்ததுக்காகயாவது அவளுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாப்பாவுக்கு கொஞ்சோண்டு தட்டில் வச்சு கொடுத்தா அவங்க அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நானுமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அப்படியே அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்துருந்தேன். டிவியில் எப்போ சாய்பாபா பாட்டு போட்டாலும் பாட்டி போய் அதை தொட்டு கும்பிடுவாங்க. இன்றைக்கி ஸ்ரீகுட்டியும் போய் தூக்குங்கன்னு சொல்லி அவளுமே சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு இருந்தா. அப்படியே அத்தை டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.